ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். விஜய் ஒரு வழியாக அழுது ஓஞ்சிடுறாங்க. இங்கே பார்த்தா அப்படியே வெண்ணிலா வெண்ணிலான்னு மயங்குறாரு. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே கண் கலங்கி கிளம்புறாங்க வெளியில். கிளம்பியில காவேரி காவேரின்னு கங்காவோட அப்படியே ராகினி இந்த வர்றேன் செல்லம் இரு அப்படின்ட்டு, என்ன போறியா, தேவையா உனக்கு, இன்னும் எதிர்பார்க்கணும், ஏன் போகிற, இங்கே இரு, இங்கே உன்னை வச்சு செய்யணும் விஜய், அதை நான் பார்க்கணும் ரசிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே கங்காவுக்கு கோவம் வருது. ராகினியை பிடிச்சி திட்டுறாங்க, உனக்கு அறிவே இல்லையாடி, ஏன்டி இப்படிலாம் பண்ணுற, அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து நீ சந்தோஷப்படுறிய, நீலாம் விளங்கவே மாட்டே அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டு ஏய் போடி, நீ என்ன பெரிய யோக்கியமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேச காவேரி பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு கால் போன போக்கில் போயிடுறாங்க. இங்கே பார்த்தா இங்கே கங்கா திட்டி முடிச்சுட்டு வர்றாங்க. காவேரி காணோம், எங்கே காவேரி காணோம் காணோம், வீட்டுக்கு போகிறாங்க காணோம், ஐயோ எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மாட்ட சொல்கிறதுக்கு ஓடிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா என்ன பண்ணுறாங்க, இந்த அட எல்லாருமே அவங்கவுங்க போயிடுறாங்க. அங்கே அக்ரிமெண்ட் பேப்பர் கிடக்குது, அதை பார்க்குறாரு. ஐயோ என்ன இது, இங்கே அவன் பாட்டுக்கு போட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து அங்கேருந்து வாராரு. கீழே வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராகினி வந்து அதை எடுக்குது. ராகினி பார்த்த கையோட என்ன இது, ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி இருக்குது, பத்திரம் மாதிரி இருக்குது, ஒரு ஃபைல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க கரெக்டாக வந்து தாத்தா வந்து கேட்சப் பண்ணிடுறாரு, பிடிச்சிறாரு, பிடுங்கிடுறாரு. தாத்தா ஏன் தாத்தா அதை பிடுங்குறீங்க அப்படிங்கல, அது என்னோடதுமா அப்படிங்கல. சரி தாத்தா கேட்டால் நான் கொடுக்க போகிறேன். இல்லைம்மா என்னோடதுன்னு சொல்லி வாங்கினேன். தாத்தா அதில் என்ன முக்கியமானது இருக்கா? ஆமாம்மா அப்படிங்கிற. என்ன தாத்தா அதான் முக்கியமானதுன்னு இருக்குல்ல, என்ன ரகசியம் வச்சிருக்கீங்களா? ஆமாம் ரகசியம் தான் அப்படிங்கிறாரு. என்ன தாத்தா அது, அதான் நீனே ரகசியம் சொல்லிட்டியே, அப்புறம் என்ன, ஏம்மா அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிற, போ போ உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா, ஏ கிழவா, நீ என்னமோ பண்ற தெரியுது, கண்டிப்பா அந்த ஃபைல் என் கைக்கு வந்தே தீரும், வந்து நார் அடிக்காம விட மாட்டேன், என்ன அதுல ரகசியம் இருக்குன்னு அப்படின்னு ராகினி என்ன பண்றாங்க, அங்கிட்டு அப்படியே போய் நிக்கிறாங்க. இங்கே தாத்தா என்ன பண்றாரு, வேகமா வர்றாரு. வந்துட்டு கரெக்டாக இங்கே ஒண்டே மேலே வைக்கிறாரு, ஃப்ரிட்ஜு மேலே. வேகமாக போய் தண்ணி குடிக்கிறாரு. அவருக்கு இங்கே அடங்கவே இல்லை. இங்கே வெண்ணிலா வந்தது, விஜய் அழுதது, காவேரி காணுங்கிறது, காவேரியை தேடி பார்க்குறாங்க, காவேரியும் காணுமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அதை வச்சுட்டு தண்ணியை குடிக்க போகிறாங்க. கரெக்டாக இவங்க ராகினி வர்றாங்க. வந்த கையோட அது மேலே தாங்க கையை வைக்க அதை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தாத்தா என்ன கிறுக்கனா டப்புன்னு என்ன பண்ணுறாங்க, கையில் ஒரு அடி அடிக்கிறாரு, கையை அப்படி எடுக்கிற மாதிரி. தாத்தா என்ன தாத்தா அப்படின்னு கத்துறாங்க ராகினி. கையை உயிர் போயிருச்சு தாத்தா, என்ன தாத்தா இப்படி அடிச்சிட்டீங்க அப்படிங்களா. அப்புறம் என் ஃபைலு எனக்கு முக்கியமான ஃபைலு, என்னோட ரகசிய ஃபைலுன்னு சொல்கிறேன், அதை நீ போய் எடுத்தினா என்ன அர்த்தம்? இல்லை தாத்தா அது என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு அடிச்சு இப்போ தான் சொல்கிறேன், அப்புறம் மறுபடியும் மறுபடியும் என்ன இருக்குன்னு பார்க்க. இப்போ ஒரு கையில் அடிச்சது லேசாக அடிச்சது பத்தலையா, நான் மறுபடியும் இன்னும் அடிக்கணுமா உன்னைய, இல்லை என்கிட்ட அடி வாங்கி நீ ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? ஐயோ தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. என்ன இந்த பிள்ளைய சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு தாத்தா என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக போகிறாரு, பீரோவில் கொண்டே வைக்கிறாரு. அதையும் கரெக்டாக ஒண்டி நின்று பார்க்குதுங்க. இதை நான் எடுக்காமல் விட மாட்டேன், பீரோவில் என்ன பெரிய அலிபாபா குகையா என்ன, கண்டிப்பாக நான் எடுப்பேன் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பூட்டிட்டு என்ன பண்ணுறாங்க, சாவியை எடுத்துட்டு கட்டிலுக்கு மெத்தைக்கு அடியில் வச்சுட்டு போகிறாரு. இது மெத்தைக்கு அடியில் தான் இருக்குது அந்த சாவி, நான் எடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி போக கரெக்டாக ராகினி பார்த்துட்டு போகிறத, நான் என்னடி நீ வந்து நான் போட்டாதான் நீ தின்ன வளர்ந்தபடி, நீனே 8 அடி பாஞ்சினா நான் 88 அடி பாய்வேன் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க தாத்தா, கரெக்டாக மெத்தைக்கடியில் உள்ள சாவியை எடுத்து மறுபடியும் பீரோல் மேலே வச்சிடறாரு. இனிமேல் என்ன பண்ணுவ அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை எப்படியாவது எடுக்கணுமே, தாத்தா போன கையோட வேக வேகமாக உள்ளுக்க ஓடி வர்றாங்க. ஓடி வந்து மெத்தையை வேக வேகமாக தூக்கி பிரட்டி போடுறாங்க. ஐயோ எங்கே காணோம், இங்கே தானே வச்சாரு, இல்லை இங்கே தான் வச்சாரு அப்படிங்கிற தாத்தா கரெக்டாக பார்த்துட்டு உள்ளுக்க வந்துடுறாரு. என்னம்மா காவேரி என்னம்மா ராகினி பண்ணுற அப்படிங்கல. இல்லை தாத்தா அது வந்து தாத்தா. இல்லை எதுக்கு வந்த அப்படிங்கல. இல்லை நம்ம வந்திருக்காளா இங்கே வச்சிருக்கீங்களா அப்படின்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலாவை பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. வெண்ணிலாவை தனி ரூமில் வச்சாச்சு, அதையும் இங்கே வந்து தேடுற அப்படிங்கல. நீ தேடினது கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கல. கிழவன் மோப்பம் பிடிச்சிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவளுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்தாகணுமே அப்படிங்கிற கரெக்டாக கதவு திறந்துருக்கு. அப்படியே போகிறாங்க. ராகினி அப்படின்னு சொன்னா கையை அப்படி கதவு கிடுகில் வச்சுட்டு என்ன தாத்தா அப்படிங்கல. இருமா ஒரு நிமிஷம். ஆனால் அவருக்கால ரொம்ப அடிக்க முடியல, மனசு கேட்கல. அப்படியே மெதுவாக மட்டும் ஒரு கதவை அப்படி சாத்துறாரு. இல்லை உன்ட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாத்த அப்படியே விரல் லைட்டாக தாங்க நெய்யுது. அம்மா அப்படின்னு கத்துறாங்க. என் பீரல் வந்து கையை வச்சுல அதுக்காகத்தான் தண்டனை இது அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு கஷ்டப்படுறாரு. ஐயோ அடிச்சிட்டோமே அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நாள் இல்லாத இந்த மாதிரிலாம் ரூமுக்குலாம் வராத. இல்லை தாத்தா நம்ம தாத்தான்னு தானே வந்தேன், மரியாதையா போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் விஜய்கிட்ட போகிறாங்க. என்னப்பா நீ என்ன முடிவு எடுத்திருக்க? என்ன தாத்தா முடிவுனா காவேரி காணோம் பாத்தியா அப்படிங்கல. ஐயோ தாத்தா என்ன தாத்தா நான் பண்ணுறது, அவ தானே தாத்தா கூட்டிகிட்டு வந்தா அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கால் அடிக்கிறேன் தாத்தா எடுக்க மாட்டேங்கிறா, இப்போ என்ன தாத்தா பண்ணுறது, நான் டாக்டரை கூட்டியாந்து இவளுக்கு வைத்தியம் பார்க்குறதா? என்னப்பா இவ யாரு, இவளுக்கே நீ வைத்தியம் பார்க்குறதா இல்லையான்னு துடிக்கிற, உன் பொண்டாட்டியை விட்டுட்டு யாராருக்கோ பண்ணுற. தாத்தா யாராருக்கோ நான் எப்படி தாத்தா விடுவேன், தப்பு விஜய் தப்பு நீ பண்ணுறது, யாராருக்கோ நாம்னா நீ யாரோ தான் இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற அது பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கு பேந்த பேந்த முடிச்சுக்கிட்டு வெண்ணிலா. அடுத்து பார்த்தீங்கன்னா நீனே நான் சொல்கிறேன், இப்போ காவேரி ஒரு லவ்வரை கூட்டியாந்து இப்படி நான் வைத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீ விடுவியா அப்படிங்கிற. தாத்தா அதுதான் அதுதான் உன் மனசு வலிக்குதா, சுருக்குன்னு குத்துதா, அப்படியே சுருக்கு சுருக்குன்னு குத்துதுல, இதே மாதிரி தான் அவளுக்கு இருக்கும், அதான் அவள் வீட்டை விட்டே போயிட்டா. தாத்தா என்ன தாத்தா அப்படியா தாத்தா, நான் அப்படிலாம் என் மனசில் நான் வெண்ணிலாவை இல்லவே இல்லை தாத்தா, நான் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. என் மனசை பொறுத்த வரைக்கும் என் காவேரி தான் என் பொண்டாட்டி, அது இந்த ஜென்மத்தை பொறுத்த வரைக்கும் என் காவேரி தான், அதை விட்டுட்டு நான் யாரையுமே நினைக்க மாட்டேன் தாத்தா அப்படிங்கிற. சரிப்பா காவேரிக்கும் நீ தான் உசுறு, நீ உன்னை தவிர வேற யாருக்கும் இந்த ஜென்மத்தில் நினைக்க மாட்டாதான். ஆனால் காவேரி இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இவன் என்னோட முன்னாள் காதலங்க, அவனுக்கு அப்படியே மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அவனுக்கு வைத்தியம் பார்க்கணும், இங்கே தான் இருப்பான், என்னோட ஆளு என்னோட ஆளு. ஏன்னா நான் இவனை வச்சு சொல்ல விரும்பலை விஜய், ஏன்னா அது முடிஞ்சு போன சாப்டர், அதை நான் தொடவே இல்லை. இருந்தாலும் நான் பொதுவாக சொல்கிறேன், இவன் என்னோட ஆளு இவன் என்னோட ஆளு, நான் அவனுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நீ அழுத மாதிரியே இப்படி உருண்டு பிறண்டு அழுதிருந்தானா நீ எப்படி இருந்திருப்ப, ஓ அதை மட்டும் நீ சொல்லு அப்படிங்கல. அப்போ தான் அப்படியே படார் படார்னு செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்கு விஜய்க்கு. அப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாத்தா என்ன அறியாமே வந்துருச்சு. அப்போ உன்னை அறியாமல் வந்துருச்சுன்னா அப்போ வெண்ணிலாவா நீ விரும்பிட்டு இருக்க, காவேரி தான் என் உலகம்னு நீ இப்போ கூட சொல்லிட்டு இருந்தியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அப்போ அதெல்லாம் பொய்யா சொல்லு, நடிப்பா பொய்யா அப்படிங்கல. தாத்தா என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, நான் தப்பு தான் பண்ணிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே காலில் விழுக போறா. டே என் காலில் ஏன்டா விழுகிற, நான் அதெல்லாம் உன்னை நீ என்ன பண்ணா நான் ஏற்றுக்குவேன் தான், ஆனால் பாவம் இல்லையா காவேரி, அந்த புள்ள பாரு அப்படி கண்கலங்கி மன வேதனையோட விட்டு விட்டு போயிருக்கா அப்படிங்கல. சரிங்க தாத்தா இப்போ கால் பண்ணுறேன் தாத்தா எடுக்க மாட்டேங்கிறா, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படிங்கிறாங்க. இப்போ வெண்ணிலாவை என்ன பண்ணுறது அப்படிங்களா. ஏய் வெண்ணிலாவை என்ன பண்ணுறது நான் பார்த்துக்கிறேன், நான் கொண்டு போய் ஹோமில் விடுறேன், என்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், ஆனால் என் பேத்தி காவேரி இங்கே வரணும், அவளை நீ தான் கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. கால் பண்ணால் எடுக்கலை. அதுக்கப்புறம் இரு நானே அடிக்கிறேன், என் ஃபோனை எடுத்தாலும் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா எடுக்கிறாங்க. ஃபோன் தாத்தா அடிக்கவும் பார்க்குறாங்க காவேரி, அட்டன் பண்ணிடுறாங்க. அட்டன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் படக்குன்னு வாங்கிடுறாரு. தாத்தா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தாத்தா அப்படின்னு தான் காவேரி சொல்ல, ஏ எங்கடி போன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கத்த ஆரம்பிக்கிறாரு. பார்த்தா மனசுல உள்ளது எல்லாத்தையும் கொட்டி தீக்கிறாரு. எப்படி காவேரி என்னை விட்டு போச்சு, நீயே கொண்டாந்து விட்டுட்டு நீயே எல்லாம் பண்ணிட்டு போயிட்ட அப்படிங்கல. இல்லைங்க, உங்கள் ஆசைப்பட்டது அவ தான், நீங்கள் அவளோட நீங்கள் வாழுங்க, அவ்வளோதான். உங்களோட அழுகையும் வேதனையும் நான் பார்த்தேன். இப்போ வந்து நான் தான் முக்கியம்னு வந்து சொன்னால் உங்கள் ஆசையெல்லாம் குழி தோண்டி புதைச்ச மாதிரி ஆயிரும். நான் உங்கள் வாழ்க்கையில் நான் வரமாட்டேன், இனிமேல் நீங்கள் வெண்ணிலாவோடய வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போன வைக்க, ஐயோ தாத்தா மறுபடியும் வச்சுட்டா தாத்தா அப்படிங்கல. என்னடா சொல்கிற அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி எடுக்க மாட்டேங்கிறாங்க. தாத்தா என்னை விட்டுட்டு அவள் போயிட்டா தாத்தா அப்படிங்கல. என்னடா போயிட்டா அப்படி வச்சுட்டான்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி பேசுனது பண்ணது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும், வெண்ணிலா கொண்டு ஹோமில் விட்டு வந்துடட்டுமா அப்படிங்கிறாங்க. அதே எப்படி அந்த பிள்ளையும் பார்க்க பாவமாக தானே இருக்குது, அப்புறம் நீங்களே சொல்கிறீங்களே தாத்தா. அடே நான் சொல்லலாம்டா பாவம்னு, அதுக்காண்டி நீ சொல்ல முடியுமா? நான் வந்து இப்போ இந்த பிள்ளை சொல்கிறதுனால என் கல்யாணி கோச்சுக்கு போகிறதில்ல, ஆனால் நீ சொன்னால் காவேரி கோய்க்க மாட்டாளா? ஆமாம் தாத்தா அப்படிங்கல. இருந்தாலும் என் காவேரி அப்படிலாம் நினைக்க மாட்டா, அப்படி நினைக்காத இருந்தா இப்படிலாம் கூட்டியாந்துருப்பாளா? அதுதான் அந்த மாதிரி அவள் கேனையா இருந்ததுனால தான் நீ இப்படி அழுகிற மயங்குற துடிக்கிற அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ராகினி பார்க்குறாங்க, என்னவன் இந்த கிழவன் என்ன விஜய் மனசை மாற்ற பார்க்குறானே, முதல்ல இந்த கிழவனுக்கு ஒரு பாயாசத்தை போடணும் அப்படின்னு ராகினி நினைக்கிறாங்க. தாத்தா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு, இங்கே பாரு, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, காவேரி தான் இந்த வீட்டோட குல மகள், இந்த வீட்டு வாரிசை பெற்று கொடுக்குறது அவளாக தான் இருக்கணும், இந்த வீட்டில் வேற எந்த பொண்ணையும் நான் மருமகளை ஏற்றுக்க முடியாது. அப்படி நீ காவேரியை கூட்டியார்ல, அவள் வரமாட்டேன்ட்டா, உன் ஆசைக்காக வெண்ணிலாவோட வாழுன்னு அவள் சொல்லிட்டா, நீ என்ன குட்டிக்கரணம் பண்ணுவியோ இல்லை என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனால் காவேரி இந்த வீட்டுக்கு வரணும், அவள் வரலைன்னா நானும் என் பொண்டாட்டி இந்த வீட்டை விட்டு போயிடுவோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படியே தாத்தா எடுத்த முடிவை பார்த்து அப்படியே ஆடி போகிறாங்க விஜய். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி வேகமாக ரூமுக்குள்ளே போகிறாரு. அப்படியே காவேரி அப்பா ஃபோட்டோ பார்க்குறாரு. மாமா நான் என்ன மாமா பண்ணேன், உங்கள் பொண்ணுதான் மாமா எனக்கு உசுறு, அது ஏன் மாமா அவளுக்கு புரியலை, அவ பாட்டுக்கு போயிட்டு இப்போ என்னை எல்லாரும் திட்டுறாங்க, நான் இப்போ என்னமோ வில்லனா ஆயிட்டேன், எல்லாரும் என்னை இப்போ கரிச்சு கொட்டுறாங்க, இப்போ தாத்தாவே என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நீ எங்கே இருந்தாலும் சரி உன்னை கண்டுபிடிக்காம நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.